ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க, வாழ்க வளமுடன். நீங்கள் பார்க்குற இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் கேட்டன்பாங்க, எல்பிஜி கேஸோட இருக்குதுங்க. வண்டி சரி குவாலிட்டி வண்டிங்க. வெறும் எழுபத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. நீங்கள் எடுத்தால் எந்த வேலையுமே செய்ய வேண்டாங்க, அப்படியே ஓட்டலாம். பெட்ரோல் கேஸ் ரெண்டுலேயுமே ஓடுங்க வண்டி. ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா கேட்குறாருங்க. ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் கிடைக்கும். பார்க்க வேண்டிய இடம் நம்ம சாய்ராம் கார்ஸ் கோபிங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க. வெறும் ஐம்பத்தாறு கம்பெனி சர்வீஸ், ரெண்டாவது ஓனர், பியூர் பெட்ரோல். விலை ரெண்டு ஐம்பது கேட்குதுங்க. வெரி ஃபைனல் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு கிடைக்கும். நம்ம பார்க்க வேண்டிய இடம் சாய்ராம் கார்ஸுங்க. ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி டீசலுங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று, மூணு ஓனர், இன்சூரன்ஸ் கரண்ட்டுங்க. தொண்ணூற்றி மூணாயிரம் ஓடி இருக்குது. வண்டி விலை ரெண்டாயிரரூவா கேட்பாங்க. வெரி ஃபைனல் ரெண்டு முப்பது கிடைக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க. குவாட்ராஜெட் ஸ்விஃப்ட்டுக்கு வர இன்ஜினுங்க. ரெண்டாவது owner, A C power steering power window, A B S brake, cruise control எல்லாம் வந்துருங்க. வண்டி விலை ரெண்டு பத்து கேட்பாங்க. வெரி ஃபைனல் ஒரு ஒன்று எண்பதுக்கு கிடைக்குங்க. ஸ்விஃப்ட்டு ரெண்டாயிரத்தி பதினாலு ஜெட்டிஐ டாப் மாடலுங்க. மூணாவது owner, R C owner, double four double five fancy நம்பருங்க. ஒன்று இருபது ஓடி இருக்குதுங்க. டீசல் வண்டி. வண்டி விலை பார்த்தீங்கன்னா நாலே முக்கால் கேட்பாருங்க. வெரி ஃபைனல் நாலே கால் ரூபாய்க்கு கிடைக்கும். நம்ம பார்க்க வேண்டிய இடம் சாய்ராம் கார்ஸ் கோபிங்க. ஹுண்டாய் ஐ டென் எரா மாடலுங்க. ரெண்டாயிரத்தி ஒம்பது பன்னெண்டாவது மாதம், அஞ்சு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் இப்போ தான் எடுத்துருக்கிறாருங்க. மூணாவது ஓனர், ஆர்சி ஓனர், பியூர் பெட்ரோலுங்க. இந்த வண்டியில் ஸ்பெஷலுங்க, சப்பு வூஃபர் ஆம்பெல்லாம் மாட்டிருக்கிறாரு. வண்டி விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று எழுபது கேட்பாருங்க. வெரி ஃபைனல் ஒன்று ஐம்பத்தஞ்சு கிடைக்கும். மாருதி எயிட் ஹண்ட்ரடுங்க. ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், இன்சூரன்ஸ் எஃப்சி ரெண்டு கரண்ட்டுங்க. எல்பிஜி என்டாஸ் இருக்குது. ஒரு ரூபா சொல்கிறாங்க. வெரி ஃபைனல் வியாபாரி ஆஃபர் எண்பது ரூபாய்க்கு தரலாங்க. ரெண்டாயிரத்தி நாலு ஜென்னுங்க. ரெண்டே ஓனர், இன்சூரன்ஸ் கரண்ட்டு, எஃப்சி இல்லைங்க. இது ஒரு ஃபைனான்ஸ் சீசிங் வண்டிங்க. ஒன்று முப்பது கேட்பாருங்க. வெறும் ஒரு லட்ச ரூபாய்க்கு தரலாங்க. ரெண்டாயிரத்தி மூணு மாடல் ஜென்னு, ஏசி பவர் ஸ்டேரிங்க, ஐம்பத்தெட்டு லோக்கல் நம்பருங்க. ரெண்டு owner, pure petrol, insurance F C இல்லைங்க. வெரி ஃபைனல் ஒரு எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு தரலாங்க. இது ஜென்னு எல்பிஜி டேங்கு ஏ விஎக்ஸ்ஐ டாப் மாடலுங்க. வண்டி தெளிவாக இருக்கும். ரெக்கார்டு கரண்ட்டுங்க. இந்த வண்டி விலை ஒன்று முப்பது கேட்குதுங்க. வெரி ஃபைனல் ஒரு லட்ச ரூபாய்க்கு தரலாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் ஆம்னிங்க. எல்பிஜி டேங்க் டாஸு, பெட்ரோல் கேஸ் ரெண்டுலேயும் ஓடுங்க. எம்பிஎஃப்ஐ இன்ஜினுங்க. ரெண்டே ஓனரு. வண்டி விலை ரெண்டு லட்சத்தி ஐம்பது ரூபா கேட்குதுங்க. வெரி ஃபைனல் ரெண்டு முப்பது கொடுக்கலாங்க. சாண்ட்ரோ ஜிங்க. ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், ஓனர் மட்டும் நாலாயிருச்சுங்க. கோயம்புத்தூர் நம்ம ஊர் நம்பருங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டுங்க. ஒன்று ஐம்பது கேட்பாங்க. வெரி ஃபைனல் ஒன்று முப்பத்தஞ்சுக்கு தரலாங்க. பேலினோ ஈரோடு நம்பருங்க. ஒரே ஓனர், டாக்டர் வண்டிங்க. ஒரு லட்சத்தி இருபத்தேழாயிரம் கம்பெனி சர்வீஸுங்க. ஆல்ஃபா மாடலுங்க. வண்டி ரொம்ப ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். ஆறு ஐம்பது கேட்குதுங்க. வெரி ஃபைனல் ஒரு ஆறே கால் ரூபாய்க்கு கிடைக்குங்க. ஒரே ஓனர் வண்டி, கம்பெனி சர்வீஸ் வண்டி, டீசலுங்க. ஃபோர்டு ஃபிகோ கோயம்புத்தூர் நம்பர், ஒரே ஓனர் வண்டிங்க. ஃபோர்டு ஃபிகோ ஜெட்எக்ஸ்ஐ மாடலுங்க. ஏர் பேக்கு, ஏபிஎஸ் எல்லாமே வந்துருங்க. வண்டி விலை ஒன்று எண்பது கேட்குதுங்க. வெரி ஃபைனல் ஒரு லட்சத்தி ஐம்பத்தாயிரம் ரூபாய்க்கு தரலாங்க. ஒரே ஓனர், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டீசல் வண்டிங்க.
ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க. டீ போர்டு வந்து ஓன் போர்டை மாற்றிட்டாங்க. நம்ம முப்பத்தாறு லோக்கல் நம்பருங்க. ரெண்டு ரூபா கேட்குறாங்க. வெரி ஃபைனல் ஒன்றே முக்கால் ரூபாய் கிடைக்கும். கேஸ் அண்டாஸுங்க, டீ சரண்டருங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று வேகனாருங்க. டெல்லி டு கோபி ரீ நம்பருங்க. விஎக்ஸ்ஐ ஆப்ஷன் வந்துருங்க. ரெண்டு எழுபது கேட்பாங்க. வெரி ஃபைனல் ரெண்டு லட்சத்தி ஐம்பது ரூபாய்க்கு கிடைக்குங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது கடைசி இருபது ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. ரெண்டாவது ஓனர் நம்ம கோபி ஓனருங்க. விஎக்ஸ்ஐங்க. A C power steering single air பேக்கெல்லாம் வந்துருங்க. ரெண்டு தொண்ணூறு கேட்பாருங்க. வெரி ஃபைனல் ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு கிடைக்குங்க. மாருதி ஆம்னி ரெண்டாயிரத்தி பத் பதினெட்டுங்க. ஒரே ஓனர் வண்டிங்க. வெறும் அறுபதாயிரம் கம்பெனி சர்வீஸு. மூணு ஐம்பதுங்கிறாருங்க. வெரி ஃபைனல் மூணு முப்பது கிடைக்கும். ஈகோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலுங்க. ஒரே ஓனர், வெறும் இருபத்தாறு கம்பெனி சர்வீஸு. ஈகோ ஸ்டார்ம்பாங்க அந்த பேர். ஏர் பேக் ஏபிஎஸ் எல்லாம் வந்துருங்க. வண்டி விலை பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரரூவா கேட்பாங்க. வெரி ஃபைனல் நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு தரலாங்க. ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல் பியூர் பெட்ரோலுங்க. மாருதி ஆம்னி மூணு ஓனருங்க. இருபத்தொம்போது வரைக்கும் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டுங்க. வண்டி விலை ஒன்று ஐம்பது கேட்குதுங்க. வெரி ஃபைனல் ஒன்றே கால் ரூபாய்க்கு தரலாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் பொலிரோ ஜீப்புங்க. லாங் சேஸ்ம்பாங்க, பொலிரோ ப்ளஸ்ஸும்பாங்க. பத்து பேர் இந்த வண்டியில் போய்க்கலாங்க. இன்சூரன்ஸ் இல்லை. ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் எல்லாமே கரண்ட் இருக்குதுங்க. டிஐ இன்ஜின்பாங்க. நல்ல மைலேஜ் கிடைக்கும். பத்து பேர் பன்னெண்டு பேர் சாதாரணமாக உட்காந்துட்டு போகலாங்க. இந்த வண்டி விலை பார்த்தீங்கன்னா நாலாயிரரூவா கேட்குதுங்க. வெரி ஃபைனல் ஒரு நாலு லட்ச ரூபாய்க்கு தரலாங்க. ரெண்டாயிரத்தி மூணு மாடல் பொலிரோ ஜிஎல்எக்ஸுங்க. ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோ எல்லாம் வந்துடும். ரெண்டு பத்து கேட்பாங்க. அஞ்சு வருஷம் எஃப்சி கரண்ட் பண்ணி கொடுத்துர்லாங்க. வெரி ஃபைனல் ஒரு லட்சத்தி அறுபது ரூபாய்க்கு தரலாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் இனோவா we மாடலுங்க. ஒன்று தொண்ணூறு ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸ் இல்லைங்க. வண்டி விலை ஒன்பதாயிரரூவா கேட்குறாருங்க. வெரி ஃபைனல் ஒரு எட்டரை லட்ச ரூபாய்க்கு கிடைக்குங்க. ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் இனோவாங்க. இந்த வண்டியில் என்ன ஸ்பெஷல்னாங்க, சப்பு வூஃபர் ஆம்ப் மாட்டியிருக்கிறாருங்க. அது போக reverse camera, touch screen set எல்லா ஆப்ஷன் இருக்குதுங்க வண்டியில். தெளிவான வண்டி. ரெண்டாயிரத்தி ஏழு, இன்சூரன்ஸ் எஃப்சி கரண்ட்டுங்க. நாலாயிரரூவா கேட்பாங்க. ஒரு நாலு ரூபாய்க்கு பண்ணலாங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடல் நானோ காருங்க. ஒரே ஓனருங்க. இன்சூரன்ஸ் கரண்ட்டு எஃப்சி மட்டும் எடுக்கணுங்க. பைக்கு எக்ஸல் சூப்பர் ரேட்டு தாங்க. வெறும் முப்பது ரூபாய்க்கு கொடுக்கலாங்க வண்டியை. ரெண்டாயிரத்தி பத்து மாடல் எல்எக்ஸ்ஐங்க, ஆல்டோங்க. வண்டி ரொம்ப தெளிவாக இருக்கும். வியாபாரி ரேட்டுங்க. ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு தரலாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க. பனாலுக்கு விட்டு ஆர்எஸ் டீம்பாங்க இந்த மாடலு. ரெண்டே ஓனருங்க. இந்த வண்டி மூணு ரூபா சொல்லுதுங்க. ரெண்டு அறுபதுக்கு ஃபைனல் தரலாங்க. ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. பிளாக் கலருங்க. சரி குவாலிட்டி வண்டிங்க. ரெண்டே ஓனர், இன்சூரன்ஸ் எஃப்சி இல்லைங்க. ஒன்று அறுபது கேட்குதுங்க. வெரி ஃபைனல் ஒன்று ஐம்பது கொடுக்கலாங்க.